வணக்கம். நீங்க கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்துக்கு அப்ளை பண்ணி உங்க அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிடுச்சா? கவலையே படாதீங்க. இதுக்கு ஆன்லைன்லயே எப்படி மேல்முறையீடு பண்றதுன்னு ரொம்ப தெளிவா ஸ்டெப் பை ஸ்டெப்பா இப்ப பார்க்கலாம். நம்மள நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்திருக்கலாம். அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னு கேட்ட உடனே என்ன பண்றதுனே தெரியாம ஒரு குழப்பம், ஒரு சின்ன ஏமாற்றம், இதெல்லாம் வரது ரொம்ப இயல்புதான். ஆனா இதுக்கு ஒரு தீர்வு இருக்கு. சரி, முதல்ல என்னதான் ஆச்சு, எதனால இந்த சிக்கல் வந்ததுன்னு நாம புரிஞ்சுக்கலாம். இது திட்டம் இருக்கு இல்லையா, இது சமீபத்துல ரெண்டாவது கட்டமா விரிவுபடுத்தப்பட்டது. அந்த சமயத்துல தான் நிறைய பேரோட விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கு. இந்த திட்டத்தோட அளவை பாருங்களேன். இப்போ ஒரு கோடியே முப்பது லட்சத்துக்கும் அதிகமான பெண்கள் இந்த திட்டம் மூலமா பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. யோசிச்சு பாருங்க, இது எவ்ளோ பெரிய நம்பருன்னு. அந்த ரெண்டாவது கட்ட விரிவாக்கம்னு சொன்னேன் இல்லையா, அப்போ மட்டும் புதுசா பதினேழு லட்சம் பயனாளிகளை சேர்த்திருக்காங்க. கரெக்டா இந்த டைம்ல அப்ளை பண்ணின பலருக்கு தான் இந்த நிராகரிப்பு பிரச்சனை வந்திருக்கு. இதுல இன்னொரு பெரிய சிக்கல் என்னன்னா, பல பேருக்கு அவங்க அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆச்சுங்கிற ஒரு முறையான தகவல் கூட வரல. அதனால அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, ஓ, நம்ம அப்ளிகேஷன் இன்னும் பரிசீலனையில தான் இருக்கு போல அப்படின்னு காத்துட்டு இருக்காங்க. சரி, இப்போ ஒரு நல்ல செய்திக்கு வருவோம். இந்த பிரச்சனைகளை சரி செய்யறதுக்காகவே அரசாங்கம் ஒரு ஸ்பெஷல் ஆன்லைன் மேல்முறையீட்டு தளத்தை அமைச்சிருக்காங்க. இதோ பாருங்க, இதுதான் அந்த அதிகாரப்பூர்வ அரசாங்க இணையதளம். இது மூலமா நீங்களே டைரக்டா உங்க மேல்முறையீட்டை பதிவு செய்யலாம். நடுவுல எந்த இடைத்தரகர்களும் தேவையில்ல. இந்த இணையதள முகவரிய நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப முக்கியம். H T T P S colon double slash K U M U T dot T N E G A dot O R G slash K U M U T dash grievance. இந்த கிரீவன்ஸ், அதாவது குறை தீர்ப்பு பக்கத்துக்கு போய் தான் நீங்க உங்க புகார பதிவு செய்யணும். ஓகே, இப்போ மேல்முறையீடு பண்றதுக்கான ஒவ்வொரு ஸ்டெப்பையும் நான் உங்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்க போறேன். கொஞ்சம் கவனமா கேளுங்க. ரொம்ப சிம்பிள், மொத்தமே நாலே ஸ்டெப் தான். முதல்ல அந்த குறைதீர்ப்பு போர்ட்டலுக்குள்ள போகணும். உங்க குடும்ப அட்டை எண்ணை என்டர் பண்ணணும். ஓடிபி வரும், அதை உள்ளிட்டு உங்க புகார் என்னன்னு தேர்ந்தெடுத்து சப்மிட் பண்ணிட வேண்டியதுதான். வாங்க, இப்போ இதை ஒவ்வொன்னா விரிவா பார்க்கலாம். நீங்க வெப்சைட் உள்ள போனதும் முதல்ல பார்க்க போற பக்கம் இதுதான். இங்க உங்க குடும்ப அட்டை எண், அதாவது ரேஷன் கார்டு நம்பரை கரெக்டா டைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற கெட் ஓடிபி பட்டனை கிளிக் பண்ணணும். இப்ப ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ஓடிபி, அதாவது ஒன் டைம் பாஸ்வேர்ட், உங்க குடும்ப அட்டையோட எந்த மொபைல் நம்பர் லிங்க் ஆகியிருக்கோ அந்த நம்பருக்கு தான் வரும். அதனால அந்த மொபைல் ஃபோன் கண்டிப்பா உங்க கையில இருக்கணும். அந்த ஓடிபியை என்டர் பண்ணினதுக்கு அப்புறம் உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன்ஸ் காட்டும். ஒன்னு, விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டது, அதாவது உங்க அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னா இதை செலக்ட் பண்ணுங்க. ரெண்டாவது, எஸ்எம்எஸ் வந்தது, பணம் வரவில்லை, அதாவது நீங்க தகுதியானவர்னு மெசேஜ் வந்து ஆனா பணம் அக்கவுண்ட்டுக்கு வரலனா இதை செலக்ட் பண்ணணும். உங்க பிரச்சனை எதுவோ அதை சரியா தேர்ந்தெடுங்க.
உங்க ஆப்ஷனை செலக்ட் பண்ணினதும் இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் ஓபன் ஆகும். இதுல உங்க பெயர், முகவரி மாதிரி சில அடிப்படை விவரங்களை மட்டும் கரெக்டா ஃபில் பண்ணி புகார சமர்ப்பிக்கணும். அவ்வளவுதான். சரி, இந்த ப்ராசஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க மனசுல வச்சுக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு. அது என்னன்னு பாத்திரலாம். முதல்ல உங்க குடும்ப அட்டை எண் கையில இருக்கணும். ரெண்டாவது, அதோட லிங்க் பண்ணின மொபைல் ஃபோன் உங்ககிட்ட இருக்கணும். மூணாவது, ஓடிபி இல்லாம இத முடிக்கவே முடியாது. கடைசியா, ரொம்ப முக்கியமா, இந்த மேல்முறையீடு வாய்ப்பு ரெண்டாவது கட்டத்துல விண்ணப்பிச்சவங்களுக்கு மட்டும்தான். சரி, நீங்க உங்க மேல்முறையீட்டை வெற்றிகரமா சமர்ப்பிச்சுட்டீங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்? இப்போ உங்க மனசுல ஓடுற கேள்வி இதுதானே, நான் அனுப்புன இந்த அப்பீல அரசாங்கம் பரிசீலனை பண்ணுவாங்களா, இதுக்கு ஒரு பதில் கிடைக்குமா அப்படின்னு தோணும். நிச்சயமா உங்க கோரிக்கைய அதிகாரிகள் முழுசா பரிசீலனை செஞ்சு அரசாங்கத்திலிருந்து உங்களுக்கு ஒரு அதிகாரப்பூர்வமான பதில் கண்டிப்பா கிடைக்கும். அதனால கொஞ்சம் கூட தாமதிக்காம இந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கிட்டு உங்க புகார ஆன்லைன்ல பதிவு பண்ணுங்க.